தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர். kalaiyarasan வந்து சின்ன பையன், அஞ்சு வயசுலேருந்து இங்கே தான் படித்தான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்தான். அவங்க அப்பா அம்மா வந்து வேறு பக்கம் இருந்தாங்க. அனாதை ஹாஸ்டலில் கொண்டு வந்து அவனை விட்டுட்டு போயிருந்தாங்க. அவன் இங்கனக்குள்ளே தான் இருப்பான். நாங்கள் அங்கே பக்கத்தில் டீ கடை வச்சுருக்கோம். கடையிலே தான் வந்து நின்றுருப்பான். நாங்கள் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு வடை காப்பியை கொடுப்போம். இங்கனையே தான் இருந்து வளர்ந்தான். ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுங்கும்போது அவனுக்கு சாமி மேலே ஒரு பக்தி வந்துருச்சு. அவனாக வருவான், சாமி கும்பிடுவான், போவான். அப்புறம் அவனுக்கு நல்லா அருள் வந்து இந்த திருவிழா சந்தன மாரியம்மன் கோயில் கும்பிடும்போது தீச்சட்டி எடுத்து வருவான், காவடி எடுத்து வருவான். ஹாஸ்டலுக்கே தெரியாமையே அவனாக வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு ஓடி போயிடுவான், வை வாங்கன்னு சொல்லிட்டு.
என்ன சாமிக்கு ரொம்ப ஈடுபாடு?
சந்தன மாரியம்மன்
சந்தனமாரி.
வருஷம் வருஷம் வெளியில் இருந்தாலும் கூட திருவிழாவுக்கு இங்கே வந்துடுவான். அவன் வந்தால் தான் திருவிழாவே நல்லாயிருக்கும். ஆளுகளுக்கு நல்லா குறி சொல்லுவான். குறி சொன்னால் அவன் சொல்கிறது கரெக்டாக பலிக்கும். என்ன சொன்னாலும் பலிக்கும். இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லி வர்றாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்த கொடுத்துட்றேன் அப்படின்னு விபூதி கொடுப்பாப்புல. அதே மாதிரியே நடக்கும். ஒரு கல்யாணம் ஆக லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ நாளுக்குள்ளே நடந்துடும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ போன வருஷம் திருவிழாவுக்கு கூட ஒரு பிள்ளைக்கு குழந்த இல்லை சொன்னாப்புல குழந்த பிறந்துருச்சு. அதே மாதிரி ஒரு பிள்ளை கல்யாணத்துக்கு லேட்டாக இருந்துச்சு, அதுக்கு வந்து கேட்டாங்க. அடுத்த வருஷம் திருவிழாவுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொன்னாப்புல, அதுவும் நடந்துருச்சு. இப்போ அவங்களே நேற்று பேட்டி கொடுத்தாங்க, என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பேட்டி கொடுத்தாங்க. அவன் சொல்கிறது எல்லாமே நல்ல முறையாக நடக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பையன்தான் அவன். வந்து இந்த கலை நிகழ்ச்சியில் நல்லா ஒரு வரப்பான பையன். கலை நிகழ்ச்சி நடத்துவான். அந்த கரகாட்டம் ஆடுவாப்புல, ஒயிலாட்டம், நிறைய டாக்டர் பட்டமெல்லாம் நிறையா வாங்கியிருக்காப்புல. அந்த பையன்கிட்ட ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது. யூடியூப் சேனல்லேயே அந்த ப பையனும் அவன் பொண்டாட்டியுமே நிறைய டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்காங்க. சேனல் நிறையா சேனல் அதுகளும் நடிக்கிறது எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சின்ன வயசுலேயே அவனுக்கு அவங்க கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாங்க. பத்தொம்போது வயசுலேயே கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாங்க. அவங்க அம்மா அப்பா இருந்தே முடிச்சு வச்சிட்டாங்க. முடிச்சு வச்சு இப்போ அவனுக்கு மூணு குழந்தைங்க இருக்குது. ரெண்டு பொண்ணு ஒரு பையன் இருக்குது. இப்போ இந்த பையன் கோயிலில் போயிருக்கனால சின்ன வயசு பையன் அது எப்படி இவ்வளோ சீக்கிரமாக வந்து சாமியாக இருக்காப்புலன்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. கேட்குறாங்கன்னா அவனுக்கு சிறு வயசுலேருந்தே சாமி பக்தி நிறையா இருக்குது. அதனால் இப்போ அந்த பையன் வந்து அந்த சா குடும்பத்தில் இருக்க விட மாட்டேங்குதுன்றாப்புல. ஏன்னா எங்கிட்ட ஓப்பனாக சொல்லுவாப்புல, எதாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்க விட மாட்டேங்குது, நான் வந்து கோயிலில் தான் இருக்கணும்னு சொல்லுது, என் குடும்பத்தில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்துருச்சு, நான் சம்பாரிச்சதெல்லாம் வெளியில் போயிடுச்சு, எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பையன் சங்கடப்படுறாப்புல. அதனால் இப்போ கொஞ்சம் போய் கோயில்களில் தான் இருக்கணும்னு அந்த பையனுக்கு தோணுதியா. அதனால் குடும்பத்தை விட்டுட்டே போய் இருக்காங்க. இருந்தாலும் அப்பப்போ போய் குடும்பத்தை பார்த்துக்கிறாப்புல, குடும்பத்தையும் போய் பார்த்துக்கிறாப்புல. இப்போ அவங்க வீட்டுக்கார பிள்ளைய பேட்டி கொடுத்துச்சுல, அந்த பிள்ளைகளும் பார்த்துக்கிறாப்புல. எங்கள் குடும்பத்தை விட்டுட்டு அவர் பிரியலை, அப்பப்போ வந்து பிள்ளை குட்டிகளும் பார்த்துக்கிருவாரு அப்படின்னு சொல்லுது அந்த பிள்ளையவும். நல்ல பையன், எந்த ஒரு பொய் இதெல்லாம் சொல்ல மாட்டேன், சுத்தமான பையன். சின்ன வயசு பையன்தான், பாவம் ஆளாளுக்கு அவனை மிரட்டுற மாதிரி தெரியுது. ஆனால் அவன்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமோ ஒரு பொய் சொல்கிறதோ பணம் வாங்கிக்கிட்டு குறி சொல்கிறதோ அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம போய் உக்காந்து குறி கேட்டோம்னாலும் காணிக்கையே கேட்க மாட்டாப்புல. நம்மளாம் உட்காந்து குறி கேட்டோம்னா அவங்க குடும்பத்தில் நடக்கிறது நடக்க போகிறத சொல்லுவாப்புல, அதை கேட்டு வருவாங்க. இப்போ நேற்று கூட கோயிலுக்கு வந்தாங்க, நிறையா போய் குறி கேட்டாங்க, எல்லாம் பேட்டி எடுத்திருக்காங்க. யாருமே ஒரு ரூபா கூட த காணிக்கைன்னு வைக்கலை, ஃப்ரீயாகவே அதெல்லாம் சொல்லுவாப்புல. இப்போ அந்த சில பேர் கோயிலில் அந்த பையன் இருந்துக்கிட்டு அகோரி அதனால் இந்த பையனுக்கு அந்த இதெல்லாம் தகுதி இல்லை, வேணும்னு பொய் சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி இப்போ சில பேர் பேசுனாங்க இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன். நேர்மையாக இருக்கேன், உள்ளதை உள்ளபடி பேசுகிறேன். அப்போ நான் ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்ததுனால சொல்கிறோம். சாமி மேலே அவனுக்கு அவ்வளோ ஒரு பக்தி இருக்கும். திருவிழாவுக்கு எல்லா ஊர் ஆளுகள் வருவாங்கய்யா. இவன் வந்து குழந்த பாக்கியம் வேணும்னா ஒரு குறி சொல்கிறாப்புலையில அது நடந்துருச்சுன்னா அவங்க வந்து திருவிழாவுக்கு தீச்சட்டி எடுக்கிறதோ காவடி எடுக்கிறதோ வந்து பொங்கல் வைக்கிறது கடா வெட்டுறது இதெல்லாம் செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் யார் யாருக்கு சொல்கிறாப்புலன்னு நமக்கு தெரியாது. அந்த டயத்தில் கூட்டம் கூட குறையா இருக்கும், எந்த ஊர் ஆளுங்க வர்றாங்க போகிறாங்கங்கிறதே தெரியாது நம்மளுக்கு.
நீங்க தான் இந்த கோவிலோட நிர்வாகி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
இந்த கோவில் எப்படி உருவாச்சு, நீங்க எப்படி மெயின்டைன் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த கோயில் உருவானதுக்கு காரணம் என் சின்ன பையன்மா. பஸ்ஸில் இங்கே ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்போல்லாம் எனக்கு சாமின்னா என்னான்னு தெரியாது. எனக்கு பதினாலு வயசு.
ம்.
எனக்கு பன்னெண்டு வயசில் கல்யாணம் பண்ணிட்டாங்க. முறை மாமன் தான், அத்தை புள்ளிங்க க கொடுத்துட்டாங்க.
ம், ம்.
பையன் வண்டியில் மாட்டிக்கவோ நான் வந்து இந்த கோயிலாண்ட உக்காந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் பாயஞ்சு இருந்தது. யாரும் எடுத்து செய்யாத ஒரு நாலு வருஷமாக இருட்டாகவே இருந்தது.
ம், ம்.
எனக்கு அது தெரியாது. அப்படி இருக்கும்போது எங்கள் பையன் பெரிய பையன் வரும்போது சின்ன பையன் பின்னாடியே வந்து வண்டியில் மாட்டிக்கினான். மாட்டிக்கின்னு குழந்தைக்கு இது வரைக்கும் அப்படியே பொழந்துக்கிச்சு.
ம்.
பொழந்துன்னு நான் ஹாஸ்பிட்டலுக்கு, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போய் தேள் போட்டு இட்டுன்னு வந்து இங்கே உக்காந்துன்னு இருந்தேன். ஒருத்தர் இப்படி வயசானவர் போனார். போகும்போது ஓடியாந்து என்கிட்ட இருந்து குழந்தைய பிடுங்கிக்கினார்.
ம்.
நான் எங்கள் அத்தையெல்லாம் கூப்பிட்டேன், எங்கள் மாமியாரெல்லாம். இந்த மாதிரி அத்தை அத்தை ஒரு தாத்தா வந்து குழந்தைய பிடுங்கிக்கினார், என்னான்னு தெரியல என்ன.
ம்.
அப்புறம் எங்கள் மாமியார் வந்து கேட்டாங்க, ஏம்மா குழந்தைய பிடுங்கினேன்னு சொல்லி. நான் நாகவல்லி வந்துக்கிறேன்டி, நான் நாலு வருஷமாக இருட்டில் இருக்கிறேன், இவ கையால் எனக்கு தீபார்த்தனையை காட்டி என் ஆலயத்தை இவ எடுத்து நடத்தணும், அதனால் குழந்தைக்கு ஒரு சின்ன சோதனை காட்டினேன், வேறு ஒன்றும் இல்லை.
ம். ம், ம்.
ஆனால் இவ தான் இனிமேல் இந்த கோயிலை எடுத்து செய்யணும்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கு எங்கள் மாமியார் சொன்னாங்க, அவள் சின்ன பொண்ணுமா, அவளுக்கு ஒன்றுமே தெரியாது, சாமி எப்படி கும்பிடணுன்னே தெரியாது, அப்படியே பட்டுவில் போய் கோயிலை உன்னை எடுத்து செய்யணும்னு சொல்கிறியே நீ எங்கள் மாமியார் சொன்னாங்க.
ம்.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அந்த சாமி வந்து என்ன சொல்லிச்சு, நாகவல்லி அம்மா அவளுக்கு எல்லாமே தெரிகிற அளவுக்கு அவளுக்கு புத்தி சேலை எல்லாத்தையும் நான் கொடுப்பேன், அவள் எப்படி வாழணும்னு மனசில் நினைக்கிறாளோ அப்படியே வாழ்வா, அவள் தான் எடுத்து செய்யணும் என்ன சொல்லி எங்கள் மாமியார்கிட்ட சத்திய வாக்கு கொடுத்தது. அதுலேருந்து இது வரைக்கும் நான் எடுத்து செய்கிறேன். என் பிள்ளைங்க முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு. இந்த முப்பத்தாறு வருஷமாக நான் தான் எடுத்து செய்கிறேன். நான்
இவரை எப்படி சந்திச்சீங்க? இவர் எப்படி இந்த கோவிலுக்கு வந்தாரு? அதை பத்தி சொல்லுங்க.
இவர் வந்து இப்படி ரோட்டில் போனார். போயிட்டு ஒரு வாட்டி என் என் அட்ரஸை கேட்டுன்னு எங்கள் வீட்டாண்ட வந்தார்.
ம்.
ஏம்மா அம்மா நான் பையன் பிறக்கணும்னு வேண்டிக்கினேன், அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணும், நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்கன்னு என்னை கேட்டார்.
ம். ம்.
நான் சொன்னேன், எப்பா உன் வேண்டுதல் அம்மா நிறைவேற்றினாங்களா, அம்மா வேண்டுதலை நீ செய்ப்பா, நான் வேணாம்லாம் சொல்ல மாட்டேன், இது கோயில், யார் வேணாலும் வேண்டிக்கலாம், யார் வேணாலும் செய்யலாம், உனக்கு அம்மா உத்தரவு கொடுத்துக்கிற, உனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துக்கிறான்னா நீ வந்து செஞ்சுக்கோ, நான் அபிஷேகம் பண்ணிச்சு.
ம். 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 ம்.
அப்புறம் என் அம்மா நான் குறி சொல்கிறேம்மான்னு சொன்னேன்.
ம்.
சரிப்பா உன்னை இட்டுன்னு வந்து உட்கார வைக்கணும்னு உட்கார வச்சுக்கிறாங்க, இந்த கோயிலாண்ட வந்து யாருமே சரியாக வர மாட்டாங்க, இந்த கோயிலை சாத்துனது சாத்துன மாதிரி தான் இருக்கும், உன்னால் இதுக்கு ஒரு விடுவு காலம் வரணும்னு அம்மா உன்னை தள்ளின்னு வந்து விட்டுக்கிறா, நீ ஏன் இந்த இடத்துல உக்காஞ்சி இந்த எல்லையில அம்மாவுக்கு நீ குறி சொல்லு.
ம். ம். ம்.
ஆனால் வருவங்க வந்து உள்ளே வரும்போதுவே இவங்களுக்கு இந்த இதுன்னு முகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க.
பிரச்சனைகளை சொல். ம். ம்.
எனக்கு கூட அப்படி தான் சொன்னாங்க. எனக்கு எல்லாமே நல்லா இது வரைக்கும் கலை வந்ததுலேருந்து நான் பசி இல்லாமல் கஞ்சி குடிக்கிறேன். எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சேன், இப்போ தான் கொஞ்சமான நிம்மதியாகுது.
ம்.
கலையால் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்குமே கண்டி கெட்டது நடந்ததில்லை.
வரவங்களோட பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டு அதை தீர்த்து வச்சிருவாரா உடனே?
உடனே முடிச்சிடுவார். வந்து மறு மறுவாட்டி வந்து சொல்லுவாங்க, எனக்கு ஃபோன் அடிப்பாங்க, இந்த மாதிரிம்மா தம்பி இருக்கா, தம்பிக்கிட்ட வந்தம்மா இப்போதாம்மா எனக்கு மன திருப்தியாக இருக்குது, என் பாரெல்லாம் கழிஞ்ச மாதிரி இருக்குதும்மா, நிம்மதியாக இருக்குமா, தம்பிக்கிட்ட சொல்லு அப்படின்னுவாங்க.
ம். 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 ம்.
சரி நான் சொல்கிறேங்க, வந்தால் நான் சொல்கிறேன் சொல்லு.
ம். ம். நன்றிம்மா.
எல்லாருமே கால் பண்ணுவாங்க.
ம். எங்க இருந்து வரீங்கம்மா நீங்க?
நான் கேரளா.
உங்க பேரு, என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
பிரச்சனை இல்லை, எனக்கு என் மகனை பார்க்கணும்னு தோணி. பேர் வந்து ராஜராஜேஸ்வரி அம்பாள்.
ம்.
நானும் பத்து வயசில் பீடத்தில் இருக்குது.
ம்.
நாற்பத்தஞ்சு வயசாச்சு. முப்பத்தஞ்சு வருஷமாக பீடத்திலிருந்து வாக்கு சொல்லுங்க. ஒரு
கலையரசன் உங்க மகன்களா?
பெற்றாதான் மகனும் இல்லை தானே, நான் இருக்கிற இடம் வழிதான் அவனும் இருக்குது. அதனால மகன் ஸ்தானத்தை பார்க்காம வந்திருக்கு.
ஆஹ் உங்களோட ரிலேஷன்ஷிப் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா? எந்த மாதிரி, நீங்க எவ்வளவு க்ளோஸ்?
எனக்கு நான் இன்னும் தான் முத முத பார்க்குது, நேரிட்டு வந்து ஃபோனில் பார்த்துருக்கு.
ஓகே. ம்.
அப்போது என் ஆத்தாடத்தை கேட்டு பார்த்துச்சு, உங்களுக்கு பிள்ளையா எடுக்காமன்னு ஆத்தா சொல்லியிருக்கு. சரி பார்க்கணும் வச்சு நான் நைட்டு ரெண்டு மணிக்கு கிளம்பி வந்தது, இப்போ தான் இங்கே எத்தியது.
ம்.
கேரளாலேருந்து வரணும், ரொம்ப தூரம். சரி வந்து பார்த்துட்டு போவா.
இவரை பார்க்கறதுக்காக கேரளால இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க.
ஆமாம், திருவனந்தபுரம்.
ஓகே, நன்றி.
வணக்கம், என் பேர் பிரின்சி. நாங்கள் திருச்சி மணப்பாறையிலேருந்து வரோம். கலை அவங்க வந்து எங்களுக்கு யூடியூப்பில் பார்த்து நம்ம பழக்கம். நாங்கள் வரலான்னு முயற்சி பண்ணுறோம், வரல. நல்லதே நடக்கும் இவர்கிட்ட வந்தால் எப்பயுமே. கலை எங்களுக்கு தெய்வம்.
ம் ம்
நாங்கள் அதனால் நம்பி வந்தோம். எல்லாம் நல்லதே நடக்கும்.
ஒருத்தவங்க இந்த கோயில் உள்ள வரும்போதே அவங்களோட பிரச்சனையை சொல்லிடுவாரு அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும்?
அது உண்மைதான். அது எங்களுக்கு நடந்திருக்கு. இந்த கோயில் நினச்சாலே எங்களுக்கு நல்லதே நடக்குது.
ஓகே, உங்க பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது தீர்த்து தீர்த்து வச்சிருக்காரா?
நாங்கள் இப்போ தான் வரோம்.
ம் ம்
நல்லதே நடக்கும். நல்லதே நினச்சா நல்லதே எப்பயுமே நடக்கும்.
நம்பிக்கையோட வந்துட்டு இருக்கேன்.
நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கோம்.
ஓகே, அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ அவர் வந்து ஒரு இன்ஸ்டா பிரபலமா இருந்து திடீர்னு அகோரியா மாறிட்டாரு அப்படின்னு நியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, அது எப்படி இருக்கு?
நாங்கள் இவர் டிக்டாக் எடுக்கும் போது இருந்து எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
நம்ம அப்பயே வரலான்னு நினச்சோம்.
ம்
பட் நாங்கள் வர முடியல, கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிறதுனால.
ஸோ இன்னைக்கு பார்த்துட்டு போலான்னு வந்துருங்க.
நம்பிக்கையோடு ஆமாம், இன்னைக்கு பார்த்துட்டு போகிறோம்.
நன்றி.
நன்றி.